வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளலார் சொல்லியிருப்பாரு. அந்த வார்த்தைக்கு இணங்க பசியில வாடின ஒவ்வொருத்தருக்குமே நம்ம மடிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வள்ளல் இல்லத்துல சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு இல்லை, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்குமே வந்து தினமும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் கூட கேப் விடாம போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
இங்கே காலையில், மதியம், நைட்டு மூணு வேளையும் சாப்பாடு கொடுக்குறாங்க. நாலரை வருஷமாக சாப்பிட்டுருந்தேன். சாப்பாடு சூப்பராக இருக்கும். ஹோட்டலை விட பெஸ்ட்டாக இருக்கும்.
அதே மாதிரி இலவசம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க தரம் கொஞ்சம் குறைவா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல, நம்ம வீட்டில் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி சாப்பிடலாம். அம்மா கையில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
நாங்கள் கடையில் சாப்பிட்றத விட இங்கே வந்தாக்க சாப்பிட்டாக்க நம்ம உடம்புக்கு எந்த பாதிப்பும் வராது.
ஒரு நாளைக்கு நாங்கள் இப்போ ஒரு ஐநூற்றம்பது பேர் அறநூறு பேர் நாங்கள் சாப்பாடு போடுறோம். காலையில், மதியானம், ஈவினிங்.
சாதாரண நாட்கள்ல ஓகே, இந்த மாதிரி மழைக்காலம்லாம் வரும் இல்லைங்களா?
ம். எந்த நாளாக இருந்தாலும் இங்கே சாப்பாடு ரெடியாக இருக்கும். இந்த இடமே பாதி அளவுக்கு மூழ்கிடும்.
இப்போ வெள்ளம்
நாங்கள் மேலே வச்சு ரோட்லேயே வச்சு சமைச்சு சாப்பாடு போடுவோம். என்றைக்குமே பிரேக் கிடையாது. நீங்கள் இங்கே வர்ற மக்களை கூட கேட்டு பாருங்க, எப்படியா இருந்தாலும் சாப்பாடு ரெடி பண்ணி அவங்களுக்கு அந்த டைமுக்கு.
அப்போ
ஹோட்டலில் தான் சாப்பிட்டு இருந்தேன் முன்னாடி ஸ்டார்டிங்கில் வர சொல்ல. அதுக்கப்புறம் தான் இங்கே சாப்பாடு போகிறது தெரியும் எனக்கு. நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே சாப்பிட்டேன். இப்போ எனக்கு மாதத்துக்கு வந்து சாப்பாடு மட்டுமே ஆறாயிரம் ரூபா செலவாகும். இப்போ எனக்கு மூணு வேளையும் நான் இங்கே ஃப்ரீயாக சாப்பிட்றேன்.
arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் சங்கர். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய வள்ளல் இல்லத்துக்கு தான் வந்திருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளலாரினுடைய வார்த்தைகள், அதாவது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளலார் சொல்லியிருப்பாரு. அந்த வார்த்தைக்கு இணங்க பசியில வாடின ஒவ்வொருத்தருக்குமே நம்ம மடிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வள்ளல் இல்லத்துல சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு வேளைக்கு இல்லைங்க, மூணு வேளைக்கு. அதுவும் ஒரு நாளைக்கு இல்லை, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்குமே வந்து தினமும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் கூட கேப் விடாமல் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ இங்கே என்னென்ன மாதிரியான உணவுகள் வந்து வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதே மாதிரி எத்தனை பேர் வந்து இங்கே வேலை செய்கிறாங்க, இதற்கான நோக்கம் என்ன, அதே மாதிரி வந்து இந்த சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்ற எல்லா இதையுமே வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே வேலை செய்கிறவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே நம்ம அதை பற்றி கேட்டுருவோம். அண்ட் அதே மாதிரி மக்கள்கிட்டையும் கேட்போம் இங்கே இருக்கக்கூடிய சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்றது. அதே மாதிரி நானும் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து வள்ளல் இல்லத்தில் நம்ம சொன்ன மூலிகை காஃபி வந்துட்டு நான் வச்சுருக்கேன். இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நேச்சுரலான விஷயங்கள் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயமாவும் தோணுது. சர்க்கரையே அவங்க போடலை, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நேச்சுரலாக ஆர்கானிக்காக வந்து அவங்க இதை மேக் பண்ணியிருக்காங்க. இன்னும் குடிக்கணும்னு போல தோணுது. ஸோ ரொம்ப ஹெல்த்தியான ஒரு காஃபி ஆர் டீ அந்த மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து உடம்புக்கு ஆரோக்கியமானதையும் அவங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதே மாதிரி நம்ம அவங்க செஞ்சிருக்கக்கூடிய சாப்பாட்டையும் டேஸ்ட் பண்ணி அது எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து வள்ளல் இல்லத்துலேருந்து நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். அவங்க வந்து என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னா சாப்பாடு, சாம்பார் அண்ட் பாயாசம், அதே மாதிரி வடை வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு விருந்து மாதிரியான ஒரு சாப்பாடாக தான் இருக்குது. இதை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு, ரிவ்யூ பண்ணுறதுக்கு எனக்கு வந்துட்டு விருப்பம் இல்லை. ஏன் அப்படின்னா இது வந்து அவங்க செய்யக்கூடியது ரொம்ப பெரிய ஒரு விஷயம், சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நான் ரிவ்யூ பண்ண விரும்பலை. அது ஆல்சோ வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே சாப்பிட்றாங்க. அந்த சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் வாங்கியிருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல நான் அட்ரஸ் பண்ண விரும்புறது என்ன அப்படின்னா, மக்கள் யாரும் சாப்பாட்டை வீணடிக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் அட்ரஸ் பண்ணிக்க விரும்புகிறேன். ஏன்னா சாப்பாடு இல்லாமல் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதனால சாப்பாட்டை யாருமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ இந்த சாப்பாட்டை நான் சாப்பிட்டு பார்க்குறேன். உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சாப்பாடு தேவைகள் இருந்தது அப்படின்னா அவங்கள வந்து வள்ளல் இல்லத்துக்கு வர சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் சேவை செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா கூட அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் அண்ட் லொக்கேஷன் எல்லாத்தையுமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சார் வணக்கம். எத்தனை வருஷமாக வள்ளல் இல்லத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க பிரதர்?
இங்கே நாலரை வருஷமாக சாப்பிட்டுன்னு இருக்கேன்.
நாலரை வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஓகேங்க. சாப்பாடு எப்படி இருக்கும்? என்ன மாதிரியான சாப்பாடுகள்லாம் இருக்குது?
இங்கே காலையில், மதியம், நைட்டு மூணு வேளையும் சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பாடு சூப்பராக இருக்கும். ஹோட்டலை விட பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
வீட்டு முறையில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஆ
எனக்கு ஆஃபீஸ் வந்து மடிப்பாக்கம் தான். இங்கே போக சொல்ல அப்படியே சாப்பிட்டு போவேன்.
ம்
நைட்டு அதேமாதிரி ஒரு ஏழு மணிக்கு போல் வந்து சாப்பிட்டு போவேன். ம்.
இப்போ நீங்கள் வந்து சொந்த ஊரே இங்கே தானுங்களா இல்லை வெளியிலேருந்து வந்தீங்க?
இல்லை, வெளியிலேருந்து.
சரி, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சாப்பாடு செலவுன்றதே தனியாக ஆகும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக. எனக்கு ஒரு நாளைக்கு நான் ஹோட்டலில் தான் சாப்பிட்டு இருந்தேன் முன்னாடி ஸ்டார்டிங்கில் வர சொல்ல.
ஆ
அதுக்கப்புறம் தான் இங்கே சாப்பாடு போகிறது தெரியும் எனக்கு.
ஆ
நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே சாப்பிட்டேன். இப்போ எனக்கு மாதத்துக்கு வந்து சாப்பாடுக்கு மட்டுமே ஆறாயிரரூவா செலவாகும். நான் சொ ஆமாம், ஒரு நாளைக்கு இரநூறுவா கணக்கு பண்ணால் இப்போ எனக்கு ஃப்ரீ மூணு வேளையும் நான் இங்கே ஃப்ரீயாக சாப்பிட்றேன்.
அப்படிங்களா? இப்போ உங்களுக்கு எவ்வளோ ஆகுது?
ஆமாம், செலவு ஆமாம், எனக்கு ரொம்ப மிச்சமாக இருக்குது.
உங்களுக்கு செலவு அப்படின்றதே இல்லை. சரி, இதனால் உங்கள் குடும்பத்துக்கு எந்த மாதிரியான ஒரு லாபம் கிடைச்சிருக்கு?
மா மாதம் இப்போ நான் வந்து முன்னாடி பதினஞ்சாயிரம் தந்திருந்தேன். இப்போ பதினெட்டாயிரம் பத்தொம்பதாயிரம் அந்த மாதிரி தந்துருக்கேன். எக்ஸ்ட்ரா தந்து அதிகமாக கொடுக்குறேன்.
கொஞ்சம் அதிகமாக கொடுக்க முடியுது.
ஆமாம், ஆ
ஓகே, இப்போ இங்கே சாப்பாட்டினுடைய தரம் எந்த மாதிரி இருக்குது?
quality first class first class வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே சாப்பிடணும் நம்ம.
ம் ஓகே பிரதர், இப்போ உங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு வைப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் எப்படி வைக்கிறாங்க எல்லாருமே வந்து?
ஆமாம். ம். பக்குவமாக நம்ம எப்படி சொல்கிறது, வீட்டில் எப்படி இது பண்ணுறாங்களோ அது மாதிரி மந்திரம் பண்ணி அதெல்லாம் சொல்லி பண்ணுவாங்க.
ஆ
சூப்பராக இது பண்ணுவாங்க.
ம் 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 ஓகே. இப்போ இல்லை இலவசமான உணவுகள் அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்துட்டு இதாக இருப்பாங்க அந்த மாதிரி.
ஆமாம், கொஞ்சம் குவாலிட்டிலாம் தரம்லாம் கம்மி பண்ணுவாங்க அங்கே. அதெல்லாம் இங்கே அது மாதிரி கிடையாது.
ஆ ஓகே.
வள்ளல் இல்லத்தை பொறுத்த வரைக்கும்.
எத்தனை வருஷமா வள்ளல் இல்லத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
இல்லை, நான் இப்போ தான் ஒரு ஒரு வாரமாக தான் வந்தேன்.
ஒரு வாரமாக வந்துட்டு இருக்கீங்க. சாப்பாடு எப்படி இருக்கு இங்கே?
சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்கும். எந்த இது நல்லாயிருக்கும், குறைலாம் இருந்தது.
ஆ ம் எப்படி எந்த மாதிரியான சுத்தமாக இருக்குங்களா உங்களுக்கு?
சுத்தமாகவே இருக்குது. நம்ம தான் பிளேட்டை நம்மளே கழுவிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ ஓகே. என்ன மாதிரியான உணவுகள்லாம் வழங்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு?
காலையில் வந்து பொங்கல் அந்த மாதிரிலாம் இட்லி எல்லாம் போடுறாங்க.
ஆ ம்
ஆனால் நான் காலைல சாப்பிட்டதில்ல, கேள்விப்பட்டிருக்கேன். நாங்கள் மதியானம் மட்டும் வந்து சாப்பிடுவோம்.
ஓகே.
எல்லாமே நல்லா தான் இருக்கும். எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
ம் அதே மாதிரி இலவசம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க தரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி.
அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல வீ நம்ம வீட்டில் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி சாப்பிட்லாம். அம்மா கையில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
இப்போ இங்கே வந்து சாப்பிட்றதுனால உங்களுடைய செலவு குறைஞ்சிருக்குங்களா?
அவன் செலவு அதான் கொஞ்சம் வெளில சாப்பிட்ற சாப்பாடு இங்கே கட்டி எண்பது ரூபா அந்த மாதிரி மிச்சமாகும். எழுபது ரூபா எண்பது ரூபா மிச்சமாகும்.
ஆ இப்போ இங்கே ஆட்கள் எந்த மாதிரி ஆட்கள்லாம் வருவாங்க நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
எல்லாருமே வருவாங்க, பெரியவங்க, வயசானவங்க, குழந்தைங்க எல்லாமே. நீங்களே பார்த்துருப்பீங்க, லேடிஸ்லாம் வந்து சாப்பிட்றாங்க.
இது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க.
ஆமாம், பெஸ்ட்டு தான். இப்போ நாங்கள் மதியானம் சாப்பிடுவோம். வெளில போனால் ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா ஆகும். இப்போ வந்து இது கொஞ்சம் எனக்கு சாப்பிட்டு போகிறோம், அவ்வளோதான்.
ம்
கோயிலில் சாப்பிட்டு சாமி கும்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு, அவ்வளோ.
நல்லா இருக்குது. நான் ஒரு ஒரு ஒன் இயராக சாப்பிட வரேன். இங்கே வர வரப்போல்லாம் சாப்பிடுவேன்.
ஒரு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. ஆ
சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா குவாலிட்டியான இதை தான் எல்லாம் பண்ணுறாங்க.
ம் இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னா இலவசமாக கொடுக்கறதுனால இங்கே வந்து நிறைய பேர் தரம் பற்றி பேசுவாங்க.
இல்லை இல்லை இலவசம் இலவசங்கிறதுனால குவாலிட்டிலாம் கம்மி கிடையாது.
ஆ ம்
எல்லாம் நல்லா அருமையாக இருக்கும். சாம்பார், ரசம் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம்
அப்படிலாம் வந்து யாரும் அது கம்ப்ளைண்ட்லாம் இது பண்ண முடியாது.
இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்துட்டு இங்கே வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்துட்டு சாப்பாட்டுக்குன்ற ஒரு விஷயம் இருந்திருக்கும் இல்லையா? அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்னு தோணும்?
எனக்கு அப்படிலாம் இது வந்து வீட்டு சாப்பாடு மாரி தான் இருக்கும்.
ஆ
நாங்கள் கடையில் சாப்பிட்றத விட இங்கே வந்தாக்க சாப்பிட்டாக்க நம்ம உடம்புக்கு எந்த பாதிப்பும் வராது. ஒரு நீட்டாக ஒரு இது இருக்கும். இதே கடையில் சாப்பிட்டா கூட எங்களுக்கெல்லாம் வந்து டிரைவிங் பண்ணுற எங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் வரும்.
ம்
இங்கே சாப்பிட்டா அந்த ப்ராப்ளம்லாம் எதுவும் கிடையாது.
ம்
அது நல்லா தான் அருமையாக இருக்கும். வீட்டு சாப்பாடு மாதிரியே தான் இருக்கும்.
வீட்டு சாப்பாடு மாதிரியே தான் இருக்கும். சரி, இதனால உங்களுக்கு வந்துட்டு உங்க உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு?
இது மாற்றங்கனாக்கா நம்ம இப்போ கடையில் கொடுத்தாலும் நம்மளுக்கு ஏதோ உடல்நலம் கொஞ்சம் இதாகும்.
ஆ
அதெல்லாம் எதுவும் கிடையாது. இங்கே சாப்பிட்டு போனாலும் அன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு ஒரு எதுவும் ஒரு ப்ராப்ளம்லாம் எதுவும் கிடையாது.
ஆ ம் ம்
ஒரு ஒரு இதுவும் வராது. அதனால் அதனால் மெயினாக அந்த பக்கம் வந்தாக்கா நாங்கள் இங்கே கம்பல்சரி சாப்பிட்டுட்டு தான் போவோம்.
இப்போ இந்த ஓராண்டு காலம் நீங்க வந்திருக்கீங்களே, யார் அதிகமா இங்க வந்து சாப்பிடுவாங்க?
எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஜென்ரலாக எல்லாருமே சாப்பிடுவாங்க.
ம் ம் பார்த்ததுலேயே அதிகமா வந்து சாப்பிடக்கூடிய ஆட்கள்னு யாருன்னு சொல்லுவாங்க?
டிரைவருங்களும் அதிகமாக சாப்பிடுவாங்க. இதுமாதிரி ஸ்விக்கி ஓட்டுறவங்களும் அதிகமாக சாப்பிடுவாங்க.
ம்
அதுமாரி வந்து எங்கே வேலை பார்க்குறவங்களும் இங்கே வந்து அதிகமாக சாப்பிட்டு போவாங்க.
ம் சரி, இதனால வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பண ரீதியா எ- என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு?
மன ரீதியானாக்கா இங்கே போனால் சாப்பாடு இருக்கும். எந்த நேரம் போனாலும் சாப்பாடு கிடைக்கும்.
ம்
அதுமாரி ஒரு சந்தோஷமாக சாப்பிட்டு போவோம்.
ம்
எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.
ம்
அதுமாரி யாரும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு அது ஒரு
வெளியில சாப்பிட்டா செலவாகிறது வந்துட்டு இங்க.
ஆமாம், வெளியில் சாப்பிட்டா இப்போ வந்து ஒரு விலைக்கு எப்படியா இருந்தாலும் எண்பது ரூபாய்க்கு கம்மி எங்கேயுமே சாப்பாடு கிடையாது.
ஆமா.
அந்த எண்பது ரூபா நம்மளுக்கு சேமிப்பு.
ம் சரி, இப்போ நீங்க வந்து இந்த ஒரு முன்னெடுப்பை வந்துட்டு எப்படி பார்க்குறீங்க?
அதனால் வந்து இங்கே சாப்பிடுவோம். இது வந்து அருமையான ஒரு இது.
ஆ
இது தானத்திலேயே உயர்ந்த தானம் என்னன்னாக்கா சாப்பாடு கொடுக்குறது தான். அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க நம்ம சாப்பிடணும்.
ம். அந்த மாதிரி
அதுமாரி வந்து எல்லாருமே வந்து அந்த சாப்பாடை வீண் பண்ணாமல் சாப்பிட்டுட்டு போகணுங்கிறது ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷம். சிலவங்க வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணிடுறாங்க, கொட்டுறாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது.
ம்.
நான் வல்லாறு ஆன்மீக பக்தர் ஒன்று. நான் ரெண்டாவது மயிலாப்பூர் ஏரியா. நான் வந்து ஆட்டோ ஓட்டுறேன், பப்ளிக் சர்வீஸ் ஆட்டோ ஓட்டுறேன். இந்த பக்கம் இந்த நேரம் சவாரி இருந்தால் லஞ்சு கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிடுவேன். ஆனால் நான் ஒரு கிட்ட ஒரு ஒன் மந்த்தாக சாப்பிட்டுருக்கேன். குறை குறை சொல்கிறது வாய்ப்பே இல்லை. நல்லா செய்கிறாரு அவர். யார் செய்த புண்ணியத்தில் அவர் வரவங்களுக்கு சாப்பாடு போடுறாரு. நல்லா இருக்குது, வீட்டு சாப்பாடு இருக்குது. இதே ஹோட்டலில் போனால் இந்த சாப்பாடு வந்து ஒன் ஃபிஃப்டி கம்மி வராது. எங்களோட தொழிலாளருக்கு இது லாபம். நிறைய டிரைவருங்க, கார் டிரைவருங்க, பைக்கில் போகிறவங்க, சொல்லப்போனால் ஐடி கம்பெனியில் ஒர்க் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்னு வந்து வேலை சாப்பிட்றாங்க. ஒன்றும் நோ, இது வந்து தெய்வ பிரசாதம்.
ம்.
நான் வந்து தெய்வ பிரசாதம் நினச்சா சாப்பிட்டுருக்கேன்.
ம்.
எந்த பிரச்சனையும் நல்லா ஆரோக்கியமாக சாப்பாடு தான்.
ம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இலவசமான உணவு அப்படின்றப்போ நிறைய பேர் தரத்தை பத்தி பேசுவாங்க இல்லைங்களா?
இது தர தரத்தை வந்து குறை சொல்ல வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ம்.
நல்லா பண்ணுறாரு உண்மையிலே.
ம்.
அவருக்கு ஆயுசை போட்டுன்னு நல்லா ஆயுசை போட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அதான் எனக்கு தேவை.
ம்.
நல்லா ஆரோக்கியமாக செய்றாரு. அதே இன்னொன்று கேள்விப்பட்டேன், காலைல எயிட் தேர்ட்டி டிஃபன் தரான், நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஒன்று நைட்டில் வந்து செவன் தேர்ட்டி லஞ்சு தரதை கேள்விப்பட்டேன்.
ம்.
அங்கே போர்டை பார்த்தேன். ஆனால் நான் வந்து மயத்தில் இந்த பக்கம் சவாரி வரும்போது, ஆட்டோவோட சவாரி வரும்போது பார்த்தா சாப்பிடுவேன்.
சாப்பிடுவீங்க.
நல்லா இருக்கு வீட்டு சாப்பாடு.
ம்.
ஓவர்டேக் பண்ணிட்டாரு.
ம். அப்படிங்களா?
ஆமாம், சின்ன வீட்டில் வந்து லேடிஸுங்க உப்பு போடுவாங்க, காரம் போடுவாங்க, டேஸ்ட் இருக்காது. ஆனால் இவங்க வந்து ஆலோசனை செய்கிறாங்கன்னு தெரியாது, நமக்கு தெரியாது.
ம்.
சாப்பாடை பற்றி குறை சொல்ல முடியாது.
ம்.
வீட்டு சாப்பாடை ஓவர்டேக் பண்ணிட்டாரு.
ஓகே. இந்த ஒரு இந்த ஒரு முன்னெடுப்பை வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நல்லா இருக்கு,
எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை.
நல்ல அபிப்பிராயம், நல்ல மனிதாபிமானம். இப்போ வரைக்கும் இப்போ இருக்கிற காலகட்ட சூழ்நிலை நிதி நெருக்கடியில் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. லாரி ஓட்டுற வந்து ஒரு லாரி ஓரம் விட்றானுங்க, காரை ஓரம் விட்றானுங்க, எல்லாமே சாப்பிட்றாங்க.
ம்.
யாருமே அவாய்ட் பண்ணல. பார்த்தானா நான் சாப்பிட்டா போகிறேன், உனக்கு குறை சொல்ல வாய்ப்பு இல்லை.
ம்.
அவருக்கு பெரிய பாக்கியம் இருக்குது இந்த நிர்வாகம் பண்ணுறதுக்கு.
ம்.
நான் ஒன்லி மேற்கு இந்த வாரம் சொன்னேன், நான் ஆட்டோ ஓட்ட சொன்னல, ஆட்டோ ஓட்டும்போது சாப்பாடு போகிறேன்னா அந்த சாப்பாடு சாப்பிட்ருக்கேன்.
ஆ. ஆ.
பல தடவை சாப்பிடுவேன். ஒரு கிட்ட ஒரு ஒன் மந்த்தாக சாப்பிட்றேன். இந்த பக்கம் வரும்போது இந்த பக்கம் வரும்போது சாப்பிடுவேன்.
ஆ.
இந்த நேரத்துக்கு இந்த பக்கம் தான் சாப்பிடுவேன்.
ஆ.
நல்லா அருமையாக இருக்கும். அதான் வீட்டு சாப்பாடே ஓவர்டேக் பண்ணிட்டார்.
எத்தனை வருஷமா நீங்க வள்ளல் இல்லத்துல சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
இன்றைக்கி ஒரு நாள் தான் சார்.
இன்னைக்கு தான் வரீங்களா? சரி, சாப்பாடு எப்படி இருக்கு?
வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குது.
ஆ, என்ன மாதிரியான சாப்பாடுலாம் உங்களுக்கு வச்சிருக்காங்க இன்னைக்கு?
சாம்பார், வடை, பாயாசம்.
ஆ. ம், எப்படி இருக்கு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்கு. நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி.
ம், தரம் எந்த அளவுக்கு இருக்கு?
எல்லாமே நல்லாயிருக்கு.
ம்.
எந்த
இப்போ இலவச சாப்பாடு அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு தரம் இருக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது எப்படி இருக்கு உங்களுக்கு? நல்லா இருக்குங்களா? எப்படி?
இது நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குது.
ம். ம். ஓகே. இப்போ இவங்க வந்துட்டு எப்படி நடத்துறாங்க? உங்களுக்கு வந்துட்டு வைக்கும்போது எல்லாருமே வந்துட்டு நல்லபடியா?
ஏழை மக்களுக்கு வந்து உதவியாக இருக்குது. வேலைக்கு போகிறவங்க காசு வச்சுட்டு இதுவாக இருக்கும்.
ம்.
இந்த கார் ஓட்டுறவங்க தினைக்கும் காசு கிடைக்காது.
ம்.
ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அதுக்கெலாம் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது.
ம்.
இல்லாதவங்களுக்கு உதவி செய்கிறாங்க.
ஆ.
பக்கத்தில் வந்துடுவோம். நான் வந்து மெடிக்கல் ரெப்பாக ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே.
ரெகுலராக இங்கே தான் வந்து வந்து கண்டினியூவாக ஒன் மந்த் இங்கே ப்ரோ சாப்பிட்டுன்னு நான்.
ஓகே. சாப்பாடுலாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
சாப்பாடுலாம் நல்லாயிருக்கும் ப்ரோ.
ம். இதனுடைய தரம் எப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா இலவசமாக வழங்குனாங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சுத்தம் இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
எஸ் ப்ரோ.
இதனுடைய தரம் எப்படி இருக்கு?
குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை ப்ரோ.
ஆ.
நீட்டாக பர்ஃபெக்டாக நல்லாயிருக்கும் ப்ரோ.
ம்.
நல்லா சூப்பராக இருக்கும்.
ஓகே. இப்போ அதே மாதிரி மழை காலங்கள்லையும் இவங்க சாப்பாடு பரிமாறுறதா சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், எஸ் ப்ரோ. அது ரெகுலராக போட்டுன்னு வரோம் ப்ரோ.
அதை ம்
ஒரு நாளைக்கு ஏன்னா மார்னிங் ஆனால் டிஃபன் போடுவாங்க, மதியம் லஞ்ச், நைட்டு வந்து டிஃபன் சப்பாத்தி இட்லி அதே ப்ரோ.
ம் ஸோ நீங்கள் மூணு வேளையும் இங்கே தான் சாப்பிட்றீங்களா?
இல்லை ப்ரோ, லஞ்சு மட்டும் ப்ரோ.
லஞ்ச் மட்டும்தான் இங்கே சாப்பிடுவீங்க. ஓகே. இப்போ வந்துட்டு நீங்கள் வெளியூர்லேருந்து வந்து தங்கியிருக்கீங்களா?
எஸ் ப்ரோ, துறை
அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து இதனுடைய செலவு அப்படின்றது உங்களுக்கு எந்த மாதிரி குறைஞ்சிருக்கு?
கொஞ்சம் மிச்சமாக தான் ப்ரோ இருக்குது.
எவ்வளோ?
ஆனால் வீட்டு சாப்பாடு மாரி இருக்குது ப்ரோ.
ஆ
அது வேணால் கன்ஃபார்ம் ப்ரோ. அம்மா சாப்பாடு தான் கன்ஃபார்மாக. அது வீட்டு சாப்பாடு தான் ப்ரோ. அம்மா சார் வீட்டு.
ம்
என் பேர் கோபால். நான் பக்கத்தில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், வாணுவம்பேட்டை பஸ் ஸ்டாப்பில். நான் லாஸ்ட்டு டூ இயர்ஸாக இந்த வள்ளலாரில் வந்து நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம்
எப்பவுமே சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும், ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கும்.
ம்
வந்து லைனில் நின்று சாப்பிட்டுட்டு பிளேட் வாஷ் பண்ணி வச்சுட்டு போயிட்டே இருப்போம். ரொம்ப நீட்டாக பண்ணுறாங்க, ஜென்யூனாக இருக்குது.
ம்
இது வரைக்கும் எந்த விதமான ஒரு வயிற்று வலியோ உடல் சோர்வோ எனக்கு வந்தது கிடையாது.
ம்
வீட்டில் எப்படி நான் அம்மா கையால் சாப்பிட்றேனோ அதே மாதிரி தான் இங்கேயும் நான் வந்து அதே டேஸ்ட் தான் இங்கேயும் இருக்குது.
ம்
காரமெல்லாம் எதுவும் கிடையாது. நீட்டாக இருக்குது, டீசெண்டாக இருக்குது, வெரி வெல், சூப்பராக பண்ணுறாங்க.
ம் Okay.
I very really appreciate.
இப்போ என்ன மாதிரியான சாப்பாடுகள் வந்து இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க சார்?
எனக்கு நான் வந்து மதியம் சாப்பாடுங்க சாப்பிட்றேன். மதியம் சாதம், சாம்பார், ரசம் வைக்கிறாங்க.
ஆ ஆ
தொட்டுக்கிறதுக்கு வந்து அப்பளம் அல்லது பொரியல் அல்லது கூட்டு எதனா ஒன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று வைக்கிறாங்க.
ஓகே.
ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி நல்லா திட்டமாக சாப்பாடு வைக்கிறாங்க. அளவு சாப்பாடெல்லாம் கிடையாது, அன்லிமிட்டெட் சாப்பாடு தான் கொடுக்குறாங்க.
ம் ம்
ஸோ நல்லா வந்து சூப்பராக பண்ணுறாங்க. மதியம் ஒரு வேளை சாப்பாடு நான் வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்டேன் அப்படின்னா மினிமம் வந்து தொண்ணூறுரூபா ஒரு சாப்பாடு.
ஆ
எண்பது ரூபா தொண்ணூறுரூவா இல்லாமல் ஒரு சாப்பாடு வந்து கிடையாது.
ம்
ஒரு மாதத்துக்கு எனக்கு த்ரீ தௌசண்ட் வரைக்கும் எனக்கு வந்து சேவிங்ஸ் ஆகுது.
யார் அதிகமாக வருவாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க? ரெண்டு வருஷமா வரீங்களே.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த சித்தாள் வேலைக்கு போகிறவங்க, கொத்தனார் வேலைக்கு போகிறவங்க, இந்த கட்டட வேலைக்கு செய்கிற வடமாநில தொழிலாளர்கள் வந்து ஒரு சில பேர் வந்து சாப்பிட்றாங்க. எங்களால் பார்த்துருக்குறேன்.
ம்
இந்த மாதிரி பீப்புள் இங்கே வந்து சாப்பிட்றாங்க.
ம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இலவச உணவு. என்ன வேலை செய்கிறீங்க?
சென்ட்ரிங் வேலை செய்கிறேங்க.
சரி, எத்தனை வருஷமா இங்கே சாப்பிட்றீங்க ஐயா?
நான் இப்போ தான் ஒரு ஒரு மாதமா சாப்பிட்றேன்.
ஆ, சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
சாப்பாடெலாம் நல்லா அருமையாக இருக்குது, எந்த குறையும் கிடையாது சாப்பாடு.
ஆ ம் என்ன மாதிரி இருக்குது சாப்பாடு? எந்த மாதிரியான உணவுகள்லாம் போடுறாங்க உங்களுக்கு?
உணவு காலையில் டிஃபன் எதனா போடுவாங்க, மத்தியானம் இதே போல், நைட்டில் சாப்பாடு.
ஆ ஆ ம் இப்போது சாப்பாடு வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களா என்னைக்காவது வரும்போதெல்லாம்?
இல்லை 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 சொல்லலை.
ஆட்கள் ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் சாப்பாடு போடுவேன்னாங்க.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது நீங்கள் அதுக்கப்புறம் போய் கேட்கும்போது போடுவாங்க.
அது மூணு போடுறாங்க, மூணு அண்டாக்கு மேலே சாப்பாடு கிடக்குது பாரு.
ஆ ம் இப்போது தரம் அப்படின்றது எப்படி இருக்குது?
நிறையா சாப்பாடெலாம் நிறையா இருக்குது.
ஏன்னா இலவசமாக போடுறாங்க இல்லையா?
தரம் நல்ல தரம்.
ஸோ அதனால் வந்து தரம் வந்துட்டு நிறைய பேர் குறை சொல்லுவாங்க. தரம் எப்படி இருக்குது?
இல்லை இல்லை, தரம் அருமையாக இருக்குது.
ம்
சாப்பாடெலாம் வீட்ல கூட அந்த மாதிரி சாம்பார்லாம் கிடைக்காது, அந்த மாதிரி வைக்கிறாங்க சாப்பாடு.
ஆ ஓகே. இப்போ நீங்கள் தினமும் வே வேலைக்கு போயிட்டு வரும்போது இங்கே தான் சாப்பிடுவீங்களா இப்போது?
ஆமாம்,
ஆ, அப்போ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வீட்டில் வந்துட்டு செலவு குறையுதா இது இதனால?
ம் குறையுது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த வள்ளல் இல்லம் அப்படின்றது துவங்குறதுக்கான நோக்கம் என்ன சார்?
நோக்கம்னா என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் சுப்பிரமணியமும் அந்த தீனதயாள்னு வந்தார். இங்கே இடம் கேட்டார். நான் வள்ளலார் சபை ஆரம்பிக்க போகிறோமோ, இடம் தான் கொடு. இல்லைப்பா, நானே இந்த லைனில் தான் இருக்கிறேன், அதனால் நான் நீ நீ ஏன்னா எங்கள் பின்னால் வாங்க, நான் ஒன்றா தொடங்குறேன்னு சொன்னேன். சரி, அப்போ நீ தொடங்குப்பா, நாங்கள் வரோம். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து கூட இருந்து வந்தாங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் இதை கட்டமைப்பெல்லாம் ரெடி பண்ணி பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் இரு இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டெய்லியும் ரெகுலராக ஈவினிங்கில் சுண்டல் கிண்டல் கொடுத்து சுண்டல் இந்த மூலிகை இது கொடுத்துருந்தோம். ரெகுலராக கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படியே கொடுத்துருந்தோம் ஈவினிங்கில் தான். அதுக்கப்புறம் சரி சாப்பாடு போடலாமே அப்படின்னு சொன்னாங்க. சாப்பாடு போடலாம். அந்த இன்னொருத்தர் வந்தார், சுப்பிரமணி தீனதயாளன். சுப்பிரமணின்றவர் எங்கள் தோட்டத்தில் விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு ஆயிரம் கிலோ அரிசி எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. அப்புறம் மல்லிகை சாமான்லாம் வாங்கி கொடுத்தாரு. அப்படின்னு தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் காசை போட்டு அப்படியே நாங்கள் தொடங்கினோம். ஆள் போட்டுட்டு இது சமையல் பண்ணுறதுலாம் பண்ணி பண்ணோம்.
ம்.
மதியானத்தில் ஒண்டி தான் போட்டோம். மதியானம் ஒண்டி தான் போட்டோம்.
ஆரம்பத்தில் மதியத்தில் மட்டும்தான் இருந்ததுங்களா?
ஈவினிங் இந்த சுண்டல் ஒண்டி போட்டிருந்தோம், சுண்டல் கொடுத்துருந்தோம்.
ஆ ஆ. அதுக்கப்புறம் மத்தியானம்.
அப்புறம் மதியானம் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சோம். அப்புறம் சுண்டலும் கொடுத்துருந்தோம், சாப்பாடும் போட்டுருந்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், அப்படியே கொடுத்துருந்தோம். சரி இன்னும் கொஞ்சம் நாள் கொஞ்ச நாள் கொடுக்கணும்னு கொடுத்த உடனே மக்கள்லாம் உண்மையிலே காசு நிறைய கொடுப்பாங்க. ரெண்டாவது எங்கள் பணத்தையும் போய் எங்கள் பணத்தை எங்கள் தம்பிங்கெல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
மாதம் மாதம் எங்கள் தம்பியும் கொடுப்பாங்க. அதை வச்சு அப்படியே ரன் பண்ணிடுவோம். சம்பளம் கொடுக்கணும்ல சமையல் பண்ணுறவங்களும் அவங்களாம்.
ம்.
அது அப்படியே பண்ணிட்டு இருந்தோம். அப்போ பண்ணும்போது மக்களும் நிறைய பேர் காசு எக்கச்சக்கமாக கொடுக்குறாங்க. அதுவும் பத்தலை. நாங்கள் ஒரு எட்டு ஒம்பது பேர் வேலை செய்கிறாங்க.
ம்.
எங்கள் எங்கள் பணத்தையும் நாங்கள் போட்டுன்னு தான் இருக்கிறோம். இன்ன வரைக்கும் நாங்கள் எங்கள் பணத்தை போட்டுன்னு தான் இருக்கிறோம்.
ம்.
பத்தாது. எப்படின்னா ஒரு நாளைக்கு நாங்கள் இப்போ ஒரு ஆறுநூறு பேர், ஐநூற்றி ஐம்பது பேர், அறநூறு பேர் நாங்கள் சாப்பாடு போடுறோம். காலையில், மதியானம், ஈவினிங். அப்போ மதியானம் போட்டுன்னு இருந்தோம். போட்டுன்னு இருக்கும்போது சரி நம்ம காலையில் தொடங்கலாமே, காலையிலையும் கொடுக்கலாமே அப்படின்ட்டு இதுமாதிரி பொங்கல், இட்லி, கிச்சடி, உப்புமா, தக்காளி சாதம், லெமன் இது வெஜிடபிள் ரைஸு, இது மாதிரி மாறி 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 நம்ம கொடுத்துருக்கோம்.
ம். ம். ம்.
சரி ஈவினிங் கொடுக்கலாங்க, ஈவினிங் கொடுக்கலான்ட்டு ஈவினிங் என்ன பண்ணோம், ஈவினிங் சாப்பாடு, சாம்பார், ரசம், ஏன்னா பொரியல் இருந்தால் பொரியல், இல்லைன்னா இதுதான் இது அப்படி பண்ணிருந்தோம்.
ம்.
இப்போ ரெகுலராக காலையில் பொங்கலோ ஏதோ கிச்சடி ஏதோ ஒன்று, மதியானம் சாப்பாடு, ஈவினிங்கும் சாப்பாடு. ஒரு ஆறரை மணிக்கு, காலையில் எட்டரை மணிக்கு, மதியானம் ஒன்றே கால், ஈவினிங் ஆறரை மணிக்கு அப்படியே சாப்பிட்டு உட்காந்துருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் சாப்பாடு முடிஞ்ச உடனே சுண்டல் கொடுப்போம்
ம்.
ஒரு அஞ்சு மணிக்கு ஈவினிங்கில்.
ம்.
அதுக்கப்புறமா மூலிகை காப்பி காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் இருக்கும். யார் வேணாலும் குடிச்சிட்டு போகலாம். நம்ம அந்த டேப்பை திறந்துட்டு அவங்க குடிச்சிட்டு போகலாம்.
ம்.
மூலிகை பத்து மூலிகைகள் போடுறோம். அப்புறம் காலையில் பொங்கலோ முடிஞ்ச உடனே போகான்னு ஒன்று கொடுக்குறோம்.
அதை சாப்பிட்டு போனோம். அதுக்கப்புறம் ஒன்றே காலுக்கு சாப்பாடு வந்துடும். ரெகுலராக இதான் போயிட்டுருக்கு.
ம். இப்போ நீங்க வந்து உங்களுடைய பணத்தையும் போடுறேன்னு சொல்றீங்க. வருஷத்து எல்லா வருஷத்துல எல்லா நாட்களுமே வந்து இந்த ஒரு உணவு முறை ஆ அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க, எங்களுடைய பணத்தையும் போடுறோம், மக்களும் நிறைய பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பண்ணுறோம்.
பணம் இல்லாத நாட்கள்ல மக்களுக்கு எப்படி சாப்பாடு போட முடியுது உங்களால?
நாங்கள் எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் யார் கொடுக்குறாங்கன்ட்டு அதை நம்பி நாங்கள் பண்ணலை. எங்களால் முடியும். எங்ககிட்ட எக்கச்சக்கமாக கடவுள் நிறைய குத்துக்கிறார், வாரி குத்துக்கிறாரு, புரியுங்களா? அதனால போயிட்டு நாங்கள் யார் யார் கொடுக்குறாங்களோ இது நடக்கும். இது பரம்பரை பரம்பரை பரம்பரையாக நடக்கும் இது, அவ்வளோதான்.
அம்மா வணக்கம். எத்தனை வருஷம் எத்தனை வருஷமா நீங்க வந்து இங்க வேலை செய்றீங்க?
வணக்கம் சார்.
உங்க பேர் என்ன?
நான் ஒன்றரை வருஷமாக வேலை செய்கிறேங்க சார்.
ம்.
ஆம், இந்த இடம் வந்து அஞ்சு வருஷமாக இருக்குது. இது அஞ்சாவது வருஷம்.
ம்.
Vallal Illam, Vallal Illam Adambakkam, இன்னரிங் சாலை, வேளச்சேரி டு மீனம்பாக்கம், அதில் இருக்குங்க.
ம். என்னென்ன நேரத்துல என்னென்ன உணவுகள் போடுவாங்க?
இங்கே வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது வந்து காலையில் ஏழு மணிக்கு முதல்ல மூலிகை காஃபின்னு வைப்போம்.
ம்.
அது வந்து ஆவாரம்பூ, முசுமுசுக்கை, கரிசலாங்கண்ணி, அரிசி திப்பிலி, தூதுவளை, மிளகு, ஜீரகம், தனியா, வெல்லம் அது போட்டு அதை காய்ச்சி வைப்போங்க. அது நாங்கள் எங்களோட ஓன் ப்ராடக்ட். அதை நாங்கள் வச்சு அங்கே தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். எட்டரை மணிக்கு டிஃபன் வைப்போம்.
ம்.
கி பொங்கல் சாம்பார், கிச்சடி, தேங்காய் சட்னி, அப்புறம் வந்து தக்காளி சாதம், பிரிஞ்சி, அந்த மாதிரி காரக்குழம்பு சாதம், அந்த மாதிரி எப்படி மக்களுக்கு ஏற்ற மாதிரி வைப்போம்.
ம்.
அது ஒரு நூற்றி எண்பது நூற்றி அறுபது பேர் சாப்பிடுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பத்து மணிக்கு அவல் உப்புமா, போகான்னு சொல்லி அது வைப்போம். அது வந்து ஒரு ஐம்பது அறுபது பேர் சாப்பிட்லாம். தொன்னையில் கொடுப்போம் அது.
ம்.
அதை சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மணிக்கு சாப்பாடு, ஒன்றே கால் கரெக்டாக ஜோதி காட்டும் போது ஜோதி காட்டிட்டு ஒன்றே காலுக்கு ஒரு நானூறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு அறுபது கிலோ அரிசி போட்டு சாதம், சாம்பார், ரசம், பொரியல், இல்லாட்டி அப்பளம், இல்லாட்டி வடை, ஏதாவது ஒன்று ஆப்ஷனல்.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, அதோட சாப்பாடு போட்டுருவோம். அதுக்கப்புறம் நாலரை அஞ்சு மணிக்கு சுண்டல்.
ம்.
அந்த சுண்டல் ஃபஸ்ட்டு ஒரு அறுபது பேருக்கு வரும். அதுங்காட்டியும் ஆறரை மணி ஆன உடனே எங்களுக்கு ஆறரை மணிக்கு மறுபடியும் சாப்பாடு.
ம்.
அது ஒரு நூற்றி இருபது பேர் சாப்பிடுவாங்க. சாதம், சாம்பார், ரசம், அவ்வளோ.
ம். இப்போ வந்து ஆ.
இது வந்து ரெகுலர் ஆக்டிவிட்டி. ஒரு நாளும் இதெல்லாம் லீவெல்லாம் கிடையாது.
ஓகே.
சமையல் வந்து இங்கே ஓன் கிச்சன். வெளி சாப்பாடு எதையுமே இங்கே அலோவ் பண்ண மாட்டோம்.
ம்.
எல்லாமே இங்கே சாப்பாடு தான்.
இங்க எல்லாமே இங்க இருந்து செய்யறது மட்டும்தான்.
ஆமாம், இங்கே செய்கிறது தான்.
ஓகே. இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து அளவீடு சொல்றீங்களே, இத்தனை பேருக்கு சமைக்கிறோம், இத்தனை பேருக்கு சமைக்கிறோம் அப்படின்ட்டு.
ம்
அதை தாண்டி ஆட்கள் வரும்பொழுது அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
வரும்போது இப்போ நான் எங்ககிட்ட குழம்பு இருக்கும், நாங்கள் சாதத்தை எக்ஸ்ட்ரா பண்ணுவோம்.
ம். அது நீங்க பண்ணுவீங்க.
ஆமாம், பண்ணி கொடுப்போம் அவங்களுக்கு.
இல்லைன்னு சொல்லவே மாட்டீங்களா?
இல்லைன்றது வந்து ஒரு டைம் நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா. எங்ககிட்ட ஆள் குறைபாடு இருக்குது. உதவிக்கு ஆளுங்க இருந்தாங்கன்னா, சேவை பண்ணுறதுக்கு ஆள் வந்தாங்கன்னா எங்களால் அதை மேற்கொண்டு இன்னும் டெவலப் பண்ண முடியும்.
ம்.
எங்கள் ஐயாவோட லட்சியமே ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேருக்கு சாப்பாடு போடணுன்றது தான்.
ம். ம்.
அதனால எங்களுக்கு ஆளுங்க கிடைச்சாங்கன்னா நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ம்.
அவருக்கு இன்னும் நிறைய ஆம்பிஷன் இருக்குது. என்னென்னா ஒரு நாளைக்கு சப்பாத்தி போடணும், ஒரு நாளைக்கு பூரி போடணும், அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக மக்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
சார் டேஸ்ட்டான சாப்பாடாக இருக்கணும்.
ம். சாப்பாடு அப்படின்றது தானமா மட்டும் இல்லாம
சாப்பாடுன்றது தானமாக இருக்கிறத பசியோடு வர்றவனுக்கு சாப்பாடு, ஆனால் அது ருசியாக இருக்கணும். அந்த ருசி இருந்தால் தான் அது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கணுன்றது அவரோட லட்சியம்.
ம். அது
அதனால் நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு தான் பார்த்துட்ருக்கோங்க.
ம். இப்போ அ சாதாரண நாட்கள்ல ஓகே.
ம்
இந்த மாரி மழைக்காலம்லாம் வரும் இல்லைங்களா?
எந்த நாளாக இருந்தாலும் இங்கே சாப்பாடு ரெடியாக இருக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம், இந்த இடமே பாதி அளவுக்கு மூழ்கிடும்.
இப்போ வெள்ளம் வர ம்.
நாங்கள் மேலே வச்சு ரோட்லேயே வச்சு சமைச்சு சாப்பாடு போடுவோம்.
அப்படிங்களா?
என்றைக்குமே பிரேக் கிடையாது.
ஆ.
ம் நீங்கள் இங்கே வர்ற மக்களை கூட கேட்டு பாருங்கள், அந்த மாதிரி பிரேக்கே கொடுக்க மாட்டேன்.
அப்போ ம்.
எப்படியா இருந்தாலும் சாப்பாடு ரெடி பண்ணி அவங்களுக்கு அந்த டைமுக்கு.
ஓ! ம். ஓகே.
ம்
இப்ப நீங்க வந்துட்டு மக்கள் கிட்ட ஒரு கோரிக்கையா வைக்கணும் எங்களுடைய வள்ளல் இல்லத்துக்கு அப்படின்னா நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ மக்களுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறேன்னா, நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து பாருங்கள், நாங்கள் செய்கிற சேவைகளை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கள். பணமாக கொடுக்குறதும் உதவி தான், சேவையாக வந்து உதவி பண்ணுறதும் உதவி தான். உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்கன்றதை தான் நாங்கள் மக்களுக்கு சொல்கிறோம்.
நிச்சயம்.